Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் உங்களை அதல பாதாளத்திற்கு தள்ளிவிடும், ungal munnettrathai thadukum பத்து தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். எல்லோருக்குமே ஒவ்வொரு நாளும் எழும்பொழுதும் நமது கனவு, ஆசை, லட்சியத்தை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் அந்த நாளை வந்து நம்ம வந்து எதிர்பார்ப்போம். ஆனால் இது ஏதாவது ஒன்று நடந்து நம்ம அந்த சந்தோஷத்தையும் அந்த ஒரு நம்பிக்கையையும் பறித்து விடக்கூடும். அதுக்கு சில சமயம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சில பழக்க வழக்கங்கள் கூட அதற்கு காரணமாக அமைந்துவிடும். அந்த மாதிரி நமது முன்னேற்றத்தையே தடுக்கக்கூடிய நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பத்து பழக்க வழக்கத்தை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நமது ஆசை, கனவு, லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் அப்படின்னா தேவையில்லாமல் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தீய அந்த பழக்க வழக்கங்கள் அல்லது எல்லோரையுமே பாதிக்கக்கூடிய அந்த சில பழக்க வழக்கத்தை நாம் வந்து கண்டிப்பாக அதை வந்து மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி மாற்றி அமைத்தால்தான் நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த வெற்றியையும் அந்த உயரத்தையும் அடைய முடியும். நம்ம வந்து அது என்னென்ன தேவையில்லாத பழக்க வழக்கம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். முதல்ல பார்த்திங்கன்னா அதீத சிந்தனை, அதாவது நம்மிடம் இருந்து அந்த மகிழ்ச்சியை பறிக்கக்கூடிய விஷயங்களில் ஃபஸ்ட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராக திங்க் பண்ணுறது, ஓவர் திங்கிங். அது வந்து இப்படி ஆகிட்டா என்ன செய்வது, அப்படி நடந்துவிட்டால் என்ன செய்வது அப்படின்னு தேவையில்லாமல் ரொம்பவும் ஒரு விஷயத்தை போட்டு எடுத்து அதை வந்து மனதை குழப்பி கொள்ளாமல் இருக்க வேண்டும். இல்லைன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸ் கூட அதை வந்து சொல்லலாம். நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு போய் ஓவராக அதில் வந்து நம்ம பண்ணுறது சில சமயத்தில் அது நம்மளுக்கே வந்து நெகட்டிவாக மாறிவிடக்கூடும். அதனால் அந்த ஓவர் திங்கிங் அப்படின்றத நம்ம வந்து குறைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்துவது. ஒன்றுமில்லாமல் இருக்கக்கூடிய வீட்டிலையும் சரி அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்திலும் சரி சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தி அவர்கள் மனம் புண்படும்படி பேசுவது, அது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம். சின்னதாக இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு நல்லாவே இல்லை அப்படின்னு அவங்கள வந்து டீமோட்டிவேட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். இதுவும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களின் ம ஒரு நல்ல மதிப்பை வந்து நீங்கள் வந்து இழக்க நேரிடும். அதனால் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தாதீர்கள். சின்னதாக ஒரு தவறு செய்தால் கூட அதை வந்து ஒரு கேஷுவலாக அதை வந்து மன்னித்து மறுபடியும் அதை மாதிரி நடந்துக்காமல் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு நம்ம ஒரு சின்னதாக ஒரு எளிமையாக சொன்னாலே போதும், அவர்கள் வந்து புரிந்து கொண்டு விடுவார்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெறுப்பை சுமந்து கொண்டிருப்பது.
அதாவது கடந்த காலத்தில் நம்மளுக்கு வந்து அவங்க ஒரு ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணி நம்மளுக்கு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அதையே நினைத்து கொண்டு அவங்கள வந்து குத்தி காட்டி பேசுவது அல்லது அவர்களை வந்து எதுக்கெடுத்தாலும் மட்டம் தட்டி பேசுவது, அது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறவங்க கூட இருக்கிறவங்க, இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி கடந்த காலத்தில் உங்களிடம் ஏதாவது சண்டை போட்டிருக்கலாம், ஏதாவது பேசியிருந்திருக்கலாம். அதையே நம்ம பெருசாக எடுத்துக்கிட்டு அதை வந்து மனசுக்குள்ளே வைக்காமல் நீங்கள் வந்து மன்னித்து விடுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. உங்கள் மதிப்பையும் உயரச் செய்யும். மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வேலையை தள்ளி போடுறது. ஏதாவது ஒரு வேலையை வந்து நம்ம வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போகிறது. அப்படி செய்வதன் மூலம் நம்மளை வந்து சோம்பேறி அப்படின்ற அந்த ஒரு பெயரை, முத்திரையை நம்ம மேலே வந்து போட்டுவிடும். அதனால் சின்ன வேலையாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து உடனே அன்றைய செய்யக்கூடிய வேலையை அன்றே செய்து விடுவது உங்களுக்கு நல்லது. இல்லாட்டினா அந்த வேலை ப்ரெஷரே உங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தையும் நீங்கள் வந்து சந்தோஷமாக அந்த மகிழ்ச்சியை இழக்கக்கூடிய அந்த ஒரு இதையும் வந்து அது வந்து கண்டிப்பாக கொடுத்து விடும். அதனால் அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலைகளை முடிப்பதே உங்களுக்கு வந்து நல்லது. இது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் முன்னேறுவதற்கும் இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது நம்ம இருக்கக்கூடிய வேலையை அன்றே முடித்து விடுவது உங்களுக்கு ஒரு நல்ல பெயரை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிறரோடு நம்மளை வந்து ஒப்பிட்டு பார்க்குறது, பேசுகிறது, அல்லது மற்றவர்களை பிறருடன் கம்பேர் பண்ணி பேசுகிறது, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தீய செயல். உங்களது வளர்ச்சியை கண்டிப்பாக தடுக்கும். என்ன நம்ம செய்யணுமோ அதை வந்து நமக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் நினைத்து நம்ம முன்னேறினால் போதும். நிம்மதியாக கண்டிப்பாக உங் நீங்கள் வந்து முன்னேற முடியும். ஒருபோதும் மற்றவர்களை அடுத்தவர்களுடனோ அல்லது நம்மை மற்றவர்களுடனோ நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் வாழ்க்கையை வந்து தொலைத்து விடக்கூடாது. அது வந்து உங்கள் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் தடுக்கும். அதனால் உங்களையோ மற்றவர்களையோ வேறு நபர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்ல பழக்க வழக்கங்களை சோம்பேறித்தனத்தினால் கைவிடுறது. முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா சில பழக்க வழக்கங்களை நம்ம வந்து கொஞ்சம் சிரமம் எடுத்து செய்யணும். அதாவது இந்த எக்ஸசைஸ் செய்கிறது, தியானங்கள் செய்வது, அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயம் செய்வது அப்படின்றத நம்ம சோம்பேறித்தனத்தினால அதை வந்து கைவிடுறது. நம்ம ரிலாக்ஸேஷனுக்கு சில விஷயங்கள்லாம் வச்சுருப்போம், அதெல்லாம் வந்து குறைத்து கொள்ளுதல் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை உங்களிடம் வந்து விலக்கி வைத்துவிடும். அதனால் அப்பப்போ ரிலாக்ஸ்க்கு கிடைக்க வேண்டிய அந்த செய்ய வேண்டிய விஷயங்களை நாம் வந்து தவறாமல் செய்யணும். ஒரு அவுட்டிங் சின்னதாக போகிறது, ஒரு காஃபி சாப்பிட்றது, அல்லது ஏதாவது எக்ஸசைஸ் தியானம் செய்வது, இதெல்லாம் வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து சிரமப்பட்டாவது அதை செய்ய வேணும். வேலை இருக்குது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா மேற்கொண்டு உங்களுக்கு அந்த ப்ரெஷர் தான் அதிகமாகும்.
அடுத்தது திருப்தியின்மை. அதாவது நாம் செய்யும் வேலைகளில், லட்சியங்களில் நம்மளுக்கு வந்து அது ஒரு வெற்றியோ அல்லது முன்னேற்றமோ இல்லை அப்படின்னா உடனே நம்ம வந்து அது ஒரு பெரிய மனம் தளர்ந்து போவது, அதற்கடுத்து அந்த முயற்சியையே கைவிட்டு விடுவது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். நம்ம வந்து சின்னதாக அதில் ஏதாவது தவறு நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதற்கு அடுத்தது அந்த மாதிரி தவறு நாம் நடக்காமல் நம்ம வந்து அதை நல்லபடியாக பண்ணணும் அப்படின்ற ஒரு திருப்தியோடு, இது வரைக்கும் வந்ததே ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற ஒரு மனநிலையோடு நீங்கள் அதை வந்து கையாள வேண்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூக்கம். நல்ல தூக்கம் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு அந்த எவ்வளவு தான் நீங்கள் வந்து போராடினாலும் அந்த தூக்கமின்மை நிச்சயமாக உங்களை வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்திற்கு ஆளாகிவிடும். அதனால் தினமும் சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழுந்தால் மட்டுமே உங்களுக்கான அந்த ஆற்றலும் சக்தியும் கிடைத்து உங்கள் வேலைகளை, உங்கள் லட்சியங்களை நீங்கள் வந்து அடைய முடியும். உங்களது மூளைக்கும் அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வோடு இருப்பது. நமக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் எப்பயாவது இக்கட்டான நிலைமையில் ஒருத்தவங்க வந்து உதவி செய்தவர்களை நம்ம கண்டிப்பாக மறக்கக்கூடாது. அது வந்து நம்ம வெளியில் சமுதாய ரீதியாகவும் சரி, அந்த உதவும் மனப்பான்மை கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து நமது அந்த பயணத்தை, அந்த வாழ்க்கையின் பயணத்திற்கு நமக்கு மிகவும் மிகவும் வந்து உதவியாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு உதவும் மனப்பான்மை அல்லது நம்மளுக்கு யாராவது உதவுனதை மறக்காமல் இருப்பது, நன்றி உணர்வோடு இருப்பது, இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு உங்களுக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அடுத்ததாக கடைசியாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்களால் நம்ம வந்து இருப்பது. எப்போதுமே இந்த உலகத்தை பற்றியோ அல்லது மற்றவர்களை பற்றியோ ஒரு எதிர்மறை கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பது, அல்லது நம்ம வந்து நம்மளும் வந்து அதனால் சந்தோஷமாக இருக்க முடியாது, சுற்றி உள்ளவர்களையும் சந்தோஷப்படுத்த முடியாது. இந்த மாதிரி நெகட்டிவாகவே நம்ம இருந்தோம் அப்படின்னா யாருமே நம்மக்கிட்ட வர நெருங்கவே வந்து ஒரு அச்சப்படுவார்கள். இவர்கிட்ட போனால் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை வந்து ஏற்படுத்திவிடும். அதனால் எப்போதுமே அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் உங்ககிட்ட வந்து யாராவது பேசணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் கிடைக்கணும். அதனால் எப்போதும் நெகட்டிவை தவிர்த்து ஒரு நேர்மறையாக பாசிட்டிவாக பேசும் பழக்கத்தை நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதன் மூலம் மற்றவர்களுக்கும் தேவையில்லாமல் நம்ம மீது நெ நெகட்டிவான ஒரு தாட் வந்து வராது. எப்பொழுதும் அந்த நேர்மறையான எண்ணம் இருப்பது மிக மிக அவசியம். இந்த பத்து விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தாலே போதும், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையின் உயரத்தையும் வெற்றியையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைய முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.